ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் லெந்து நாட்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிக அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும்படி நம்முடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவருக்குள் அவருடைய வசனத்துக்குள் காத்துக்கொள்ளுவோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 8ஆம் வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, ஐஸ்வர்யத்தை விட இயேசுவே முக்கியம் என்று சகேயு தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டதை இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அதுவரை இந்த சகேயு எப்படிப்பட்டவனாயிருந்தான் என்றால், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க விரும்புகிறவனாக இருந்தான். அநியாயமாய் வரி வசூல் செய்தவனாக, ஒரு ஆயக்காரனாக, வரி வசூலிப்பவனாக, பாவியாக அந்த ஊரில் வாழ்ந்து வந்தான். இயேசு அவனை சந்தித்து, சகேயுவே, சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னபோது அவன் சந்தோஷமாய் இயேசுவை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகிறான். அப்பொழுது சுற்றி இருந்தவர்கள் எல்லாரும் சொன்னுகிறார்கள், பாவியாகிய மனுஷனிடத்திலே இவன் தங்கும்படி போனார் என்று சொன்னபோது அவன் இப்படி சொல்லுகிறான், என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். நான் யாரிடத்தில் அநியாயமாய் எதையாகிலும் வாங்கியிருப்பேனானால் அதை நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறான். இயேசு உடனே, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவன் ஆபிரகாமினுடைய குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லி சகேயுவை உயர்த்தி பேசுகிறதை, அவன் வாழ்க்கையிலே ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டதை இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இதன் மூலமாய் நாம் இன்று அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று எதினால் உங்களால் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும்? கிறிஸ்துவ பெயர் இருப்பதினாலேயா? அல்லது வேதத்தை கையில் சுமப்பதினாலேயா? அல்லது ஆராதனைக்கு சென்று வருவதினாலேயா? ஜெபிப்பதினாலேயா? இல்லை, இல்லை பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளை என்று ஒரு மனிதன் சொல்ல வேண்டுமானால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் குணாதிசயங்களிலே மாற்றம் உண்டாயிருக்க வேண்டும். நீங்கள் மாற்றப்பட்டிருக்கிறீர்களா அல்லது மாறி இருக்கிறீர்களா? உங்களால் சொல்ல முடியுமா?
நான் முன்பு அப்படி இருந்தேன், இப்பொழுது நான் நல்லவனாக இருக்கிறேன். துன்மார்க்கனாய் வாழ்ந்தேன், இப்பொழுது நீதிமானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவிசுவாசியாய் வாழ்ந்தேன், இப்பொழுது தேவனை அறிந்து விசுவாசம் உள்ளவனாய் வாழ்கிறேன். தவறான வழியிலே நடந்தேன், இப்பொழுது நேர்த்தியான பாதையிலே நடக்கிறேன். முன்பு நான் கோபக்காரனாகவும் கொடுமைக்காரனாகவும் இருந்தேன், இப்பொழுதோ சாந்த குணமுள்ளவனாய் இருக்கிறேன். முன்பு நான் ஐஸ்வர்யத்தை தேடிக்கொண்டிருந்தேன், இப்பொழுது ஆண்டவரை தேடுகிறேன். இப்படியெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமா? பாருங்கள், சகேயு ஒரே நாளிலே இயேசுவனை சந்தித்த பிற்பாடு அதுவரை ஐஸ்வர்யத்தை தேடினவன் இப்பொழுது இயேசுவுக்கு முன்பதாக அந்த ஐஸ்வர்யமெல்லாம் ஒன்றுமில்லை என்று அவைகளை ஒதுக்கிவிட்டு இயேசுவை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதிலேயே குறியாயிருந்தான். அவன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான், ஆபிரகாமின் சந்ததியாக மாறினான். இந்த காலை வேளையிலே உங்களுக்குள்ளே எப்படிப்பட்ட உண்மையான மாற்றங்கள், உங்கள் குணாதிசயங்களிலே மாற்றங்கள் உண்டாகட்டும். வெறுமனே வெளியரங்கமான மாற்றங்கள் அல்ல, உள்ளான நிலைமையிலே உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகட்டும். அப்பொழுது நீங்களும் ஆண்டவருடைய பூரணமான ரட்சிப்பை சந்தோஷமாய் சமாதானமாய் ஒரு சகேயுவை போல பெற்றுக்கொள்ளுவீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்களும் எங்கள் வாழ்க்கையில ஆவிக்குரிய விதத்தில் உள்ளான நிலைமையில உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, மாற்றங்கள் உள்ளான நிலைமையிலும் உங்களில் உண்டாகட்டும். ஆமேன்.